புனித வனத்து சின்னப்பர், புனித வனத்தந்தோணியருடைய திருவிழாவை கொண்டாட இங்கே குழுமி இருக்கின்றோம். பல்வேறு இடங்களிலிருந்தும் பல்வேறு ஊர்களிலிருந்தும் நாம் இந்த ஆலயத்தை நோக்கி வந்திருக்கின்றோம். முக்கியமாக இரண்டு கருத்துக்களுக்காக. ஒன்று, கடந்த நாட்களிலே நாம் புனித வனத்தந்தோணியார் வனத்து சின்னப்பருடைய பரிந்துரையால் இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதங்களுக்கும் அருளுக்கும் நன்மைக்கும் நன்றி கூறுவதற்கு. இரண்டாவதாக, நாம் குறிப்பாக ஒரு சில தேவைகள், ஜெபங்கள் இவைகள் நிறைவேற வேண்டும் என்று அவருடைய பரிந்துரையால் இறைவன் நம்மை ஆசிர்வதிக்க ஜெபிக்க இங்கு வந்திருக்கின்றோம். ஆகவே நிறைந்த நம்பிக்கையோடு நமது பாதுகாவலர்கள் புனித வனத்து சின்னப்பர், புனித வனத்தந்தோணியாரிடம் கேட்கின்ற பொழுது அவருடைய வல்லமை மிகு பரிந்துரையால் இறைவன் நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். இதைத்தான் மார்க்கு எழுதிய நற்செய்தி பதினொன்று இருபத்தி நாலிலே மிகவும் அழகாக கூறுகின்றது. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும். இது மனித வார்த்தை கிடையாது, கடவுளுடைய வார்த்தை. ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது. ஆகவே அதே நம்பிக்கையோடு நான் கேட்பது நடக்கும் என்று நம்புகின்ற பொழுது நாம் அதை பெற்றவர்களாக நாம் வீடு திரும்புவோம். ஏனென்றால் கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை, எல்லாம் அவரால் கூடும். ஒரு சில நேரத்திலே நமக்கு எப்படி வேண்டுவது, எப்படி ஜெபிப்பது, உள்ளத்திலே பல்வேறு தேவைகள், ஜெபங்கள், மன்றாட்டுக்கள், இதையெல்லாம் நமது சொல் வடிவிலே எடுத்துரைக்க முடியாத நிலையிலே நாம் இருப்போம். ஆனால் திருத்தூதர் பவுல் ரோமேற்கு எழுதிய திருமுகத்திலே மிகவும் அழகாக கூறுகின்றார். எட்டு இருபத்தி ஆறுல, தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை புரிகின்றார். அது மட்டும் கிடையாது, எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகின்றார். ஆகவே அனைத்தையும் ஒரு கணம் கண்களை மூடி நாம் எதற்காக நன்றி கூற வேண்டும், நாம் என்ன நன்மைகள், ஆசிர்வாதங்கள், அருளை கடந்த காலங்களிலே பெற்றிருக்கின்றோம், நாம் எந்த கருத்திற்காக சிறப்பாக இந்த திருவிழா திருப்பலியிலே ஜெபிக்க இருக்கின்றோம். புனிதர்கள் புனித வனத்தந்தோணியார், வனத்து சின்னப்பருடைய பரிந்துரையால் இறைவன் நமக்கு கொடுப்பார். ஏனென்றால் நாம் கேட்பது நடக்கும் என்ற நம்பிக்கையிலே வேண்டுகின்ற பொழுது நாம் அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக வீடு திரும்புவோம். ஆகவே ஒரு கணம் கண்களை மூடி நமது தேவைகளையும் மன்றாட்டுகளையும் நிறைந்த நம்பிக்கையோடு ஆண்டவருடைய பாதத்திலே சமர்ப்பித்து பாதுகாவலருடைய பரிந்துரையால் இறைவன் அருள இந்த திருப்பலியிலே சிறப்பாக ஜெபிப்போம். தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட தடையாக இருக்கின்ற நமது குற்றங்களையும் பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய இரக்கத்தையும் அவருடைய மன்னிப்பையும் இறைஞ்சி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.